Welcome to Gau kutty Narnavaa பயனுள்ள தகவல்கள். இன்றைக்கி நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா வேல்மாறலோட பார்ட் ஒன் நான் போட்டிருந்தேன். இப்போ பார்ட் டூ பார்க்கலாங்க. அதில் போட்டிருந்த எது என்ன அப்படின்னா, இப்போது அம்மா வந்து எல்லாரையும் பார்த்தாங்க, ஆனால் மதிக்காமல் எல்லோரும் திட்டிட்டாங்க. இடத்த வந்து பிரிச்சுட்டாங்க. கல் நட்டாச்சு நாலு பங்காக, அதாவது அஞ்சு சென்டில் நாலு பங்கு கல் நட்டாச்சு, நாலு இடம். அதுக்காக ஏகப்பட்ட பிரச்சனை நடந்தது. போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் பிரச்சனை போச்சுங்க. அம்மா வந்து எனக்கு பிரித்து தர மாட்டேங்கிறாங்க, பட்டா பத்திரம் ரெடி பண்ணி தர மாட்டேங்கிறாங்கன்னு போலீஸில் கம் அதுக்கு முன்னாடியே அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது டைம் அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு இன்ஸ்பெக்டர் சொல்லியிருந்தாங்க, அதாவது நீங்கள் வந்து மூணு மாதத்துல பத்திரம் பட்டா, அதாவது ஒன் மந்தில் நீங்கள் பத்திரமும் பட்டாவும் ரெடி பண்ணி கொடுத்துருங்க. நீங்கள் மூணு மாதத்துல உங்களுக்கு வர இடத்துல நீங்கள் வீடு ரெடி பண்ணிவிட்டு காலி பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு விட்டுறணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, பத்திரம் பட்டா வந்து ரெடி பண்ணல, பட் ஆனால் கல் நட்டாச்சுல, உன்னோட இடம் இருக்குதுல்ல, நீ போய் அங்கே போய் நீ என்னமோ குடிசை போட்டிருப்பிய அதைவோ போட்டிரு அப்படின்ட்டாங்க. ஆனால் கரண்ட்டு வந்து பொதுவில் இருக்குது, கரண்ட்டு எடுத்து தர மாட்டாங்க, கையெழுத்து போட மாட்டாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ வந்து மிரட்டுனாங்க, வெட்டிடுவேன் குத்திடுவேன், நீ இடத்த காலி பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு அண்ணா அண்ணாங்க வந்து அதாவது தங்கச்சிக்காக, தங்கச்சி என் நம்ம கூட பிறந்த தங்கச்சின்னு சொல்லிட்டு பார்க்கல, அண்ணா வந்து பசங்க, அண்ணா பசங்களையுமா அண்ணா பொண்ணுங்களையும் விட்டு பேச பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வந்து நானும் என் தங்கச்சியும் மட்டும்தான். நாங்களும் அப்போ பேசுவோம்ல, அதாவது பசங்க தான் பேசணும்னு இல்லை, பொண்ணுங்களும் பேசலாம்ல. எங்கள் அம்மாவுக்கு நாங்கள் ரெண்டு பொண்ணுங்க தான், அப்போ நாங்கள் பேசித்தான் ஆகணும். ஸோ பேசினோம். இப்போ நிறையா பிரச்சனை வந்துச்சுங்களா. இப்போ நான் என்ன சொன்னேன் அப்படின்ட்டா, எங்கள் ரெண்டாவது மாமா பையன்கிட்ட, இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து நாங்கள் நீங்கள் இடத்த காலி பண்ண சொல்கிறீங்கள, ஸோ வந்து பத்திரம் பட்டா ரெடி பண்ணி கொடுங்க, இல்லாட்டின்னா நாங்கள் காலி பண்ண முடியாது. இல்லை அப்படின்னா பத்திரம் ஆஃபீஸில் போயிட்டு எல்லாரோட ஆதார் கார்டும் கொடுத்துட்டு ஒரு பத்திரம் ரெடி பண்ணிவிட்டு இந்த இடம்தான் வந்து முத்துலட்சுமி அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த இடத்துக்கு நீங்கள் சொல்லிவிட்டு எழுதி கொடுத்துருங்க, நாங்கள் காலி பண்ணிக்கிறோம். அதே மாதிரி கரண்ட்டுக்கும் நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னோம். அப்படியெல்லாம் பண்ண முடியாது, நீங்கள் எந்திரிச்சு தான் ஆகணும் அப்படின்னாங்க. சரி விட்டோமா. இன்ஸ்பெக்டர் சொல்லியிருந்தாங்கல்ல த்ரீ மந்த்தில் வீடு கட்டிட்டு எந்திரிக்கணும்னு. இப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஃபோ ஆகஸ்ட்டு ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்காங்க அவங்க சொன்ன டேட்டில். இப்போ போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு அவங்க காலி பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க போலீஸ் கேட்பாங்க இல்லைங்களா, ஏன் அவங்க காலி பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. அதுக்கு இவங்க சொல்லியிருக்காங்க பத்திரம் பட்டா ரெடி பண்ணலைங்க அப்படின்னு. அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க என்னென்னு, அப்படியெல்லாம் எந்திரிக்க முடியாதும்மா, நீ போய் மொதல் போய் ரெடி பண்ணிட்டு வாம்மா, அப்போ தாம்மா அவங்க மேலே நாங்கள் ஆக்ஷன் எடுக்க முடியும், சும்மா சும்மா வந்து இங்கே பாரு இது பண்ணிகிட்ருக்காதேன்னு சொல்லியிருக்காங்க. நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, வேல்மாறல் படித்ததுனால எங்களுக்கு கிடைச்ச ஒரு பலம்ங்க. முருகப்பெருமானே எங்கூட இரு, துணைக்கு நீ இருந்தே ஆகணும் அப்படின்னு நான் கூப்பிட்டதுனால முருகப்பெருமானே எங்களுக்கு துணையாக நின்னாருங்க. இப்போது இலவச பட்டாவுக்கு மறுபடியும் அப்ளை பண்ணியிருக்காங்க. பணம் கட்டி பட்டா வாங்க மாட்டாங்களாமா அப்படின்னு சொல்லிட்டு இலவச பட்டாக்கே அப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. இது ஒரு த்ரீ மந்த்து சிக்ஸ் மந்த் ஆகும். அதுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. கடவுள் நம்ம பக்கம் இருக்காருங்க. ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வேல்மாறல் படிங்க, திருப்புகழும் சொல்லிட்டு வாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.